இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களுக்கு பல வகையான ஆசீர்வாதங்களை கொடுத்து நாங்கள் மகிழ்ச்சியோடும் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடனும் வாழ நீர் எங்களுக்கு செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவன் நம்மை வழிநடத்துகின்றார் என்றும், நாம் செய்கிற தவறுகளை முன்னிட்டு நம்மை எவ்வாறு அவர் தண்டிப்பார் என்றும், நல்வாழ்க்கை வாழும் பொழுது எவ்வாறு ஆசீர்வதிப்பார் என்றும் தெளிவுபடுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இளைஞர் ஒருவர் ஆண்டவரிடத்திலே வந்து நிறைவான வாழ்வை பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். இதோ ஆண்டவர் இயேசு அவர் தன் பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்றும் அன்பு கூற வேண்டும் என்றும் கூறுகின்றார். இவற்றையெல்லாம் தான் செய்வதாக கூறியவுடனே ஆண்டவர் அவரை பார்த்து மேலும் கூறுகிறார், நீர் போய் உம் உடைமைகளையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்போது நீர் விண்ணகத்தில் செல்வராய் இருப்பீர், பின்பு என்னை வந்து பின்தொடர்வீர் என்று கூறுகிறார். இதோ இதை கேட்ட அவர் வருத்தத்தோடு சென்றார் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் உம்மை நோக்கி வேண்டுகிறோம். நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் பயன்படுத்தி உமக்கு ஏற்றவர்களாக வாழ அருள் தாரும். ஆண்டவரே, எவ்வளவோ ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதை நாங்கள் உணர்ந்து நல்ல சிந்தனைகள் உடையவர்களாக, நல்ல செயல்களை செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு உதவும் உள்ளம் கொண்டவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நம்முடைய தேவைகளுக்காக இறைவன் நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது நமக்கு உதவி செய்வார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.